ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நான் பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 4.17. கொஷின் பாருங்கள். சுருக்குகன்னு சொல்லிட்டு நாலு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா cos inverse into cos 13 pi divide by த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் சப்டிவிஷன் பார்த்தீங்கன்னா tan inverse into tan 3 pi divide by 4 கொடுத்துருக்காங்க. Third subdivision secant inverse into secant 5 pi divide by 3 கொடுத்துருக்காங்க. Fourth subdivision sine inverse into sine 10 கொடுத்துருக்காங்க. இதை வந்து ஒன்று ஒன்றையும் சுருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே காஸ் இருக்குது, இங்கே காஸ் இன்வர்ஸ் இருக்குது. இதை கேன்சல் பண்ணிட்டு டேரெக்டாக நம்ம எடுத்து போட முடியாது. இதை சுருக்குனதுக்கு அப்புறம் தான் ரெண்டுத்தையும் நம்ம கேன்சல் பண்ணணும். நாலு சப்டிவிஷனுமே அப்படி தான் போட போகிறோம். வாங்க பார்க்கலாம். வாங்க, எடுத்துக்காட்டு 4.17, ஃபஸ்ட் சப்டிவிஷன். ஃபஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா cos inverse into cos 13 pi divide by த்ரீன்னு கொடுத்துருக்காங்களா? ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ காஸ் வந்து 13 பை டிவைட் பை த்ரீன்னு பார்த்தீங்கன்னா not belongs to, வீச்சகம் பாருங்கள், ஜீரோ கமா பையா. இது வந்து 13 பை டிவைட் பை த்ரீன்றது வந்து இதுக்குள்ளே அடங்காது. அப்போது இதுக்குள்ளே அடங்குற மாதிரி நம்ம பிரித்து எழுதாம பார்த்தீங்கன்னா காஸ் இன்வர்ஸ் பிரித்து எழுதிக்கலாமா? அப்போது இது பிரித்து எழுதும் போது பாருங்கள், என்னென்ன எழுதலாம்? காஸ் இன்ட்டு இது 4 pi plus pi by டூன்னு எழுதலாமா? பை பை டூன்னு எழுதும் போது பாருங்கள், அப்போது பை டிவைட் பை த்ரீன்னு வருமா? இப்போ நான்கு 12, 12 பை, இங்கே ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு பை ப்ளஸ் ஒன்று பை டிவைட் பை த்ரீ கூட்டினா 13 பை டிவைட் பை த்ரீன்னு வருமா? இப்போ இங்கே இருக்கிறது தான் இங்கே பிரித்து எழுதியிருக்கோம். நமக்கு ஜீரோலேருந்து பைக்குள்ளே வர்ற மாதிரி நம்ம பிரித்து எழுதியிருக்கோம், சரிங்களா? இப்போ cos 4 pi plus pi by த்ரீன்றதை வந்து ஃபார்முலா எப்படி மாற்றி எழுதும் போது, இப்போ ஃபார்முலா எப்படி எடுத்து எழுதும் போது என்னாகும்? இப்போ காஸ் பை ப்ளஸ் எக்ஸ்ன்றது வந்து காஸ் எக்ஸ்னு எழுதுவோமா? இப்போ பிரித்து எழுதாம பாருங்கள், cos inverse into cos into எக்ஸ்ன்றது என்ன இருக்குது? பை பை த்ரீ இருக்கா? இப்போ காஸ் இன்ட்டு பை பை த்ரீன்னு வருமா? ஈக்குவல். இப்போ இந்த காஸ் இன்வர்ஸ் இருக்குது, இங்கே காஸ் இருக்குது. அப்போ ரெண்டு கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு பை பை த்ரீ மட்டும் கிடைக்கும். அப்போது சுருக்கும் போது நமக்கு பை பை த்ரீ கிடைக்கிது. பிலாங்ஸ் டு இது பார்த்திங்கன்னா ஜீரோலேருந்து பைக்குள்ளே இருக்கும் ஆன்சர், சரிங்களா? அடுத்து பாருங்க, second subdivision question tan inverse into tan 3 pi by 4 அப்படின்னும் போது நமக்கு வந்து tan inverse அப்படியே வரும். ஆனால் tan 3 pi divide by ஃபோர்ன்றது பார்த்தீங்கன்னா இதுக்கான மதிப்பு நமக்கு மட்டும் கிடையாது. ப்ளஸ் வந்து இதனோட வீச்சு பார்த்தீங்கன்னா இப்போ டேன் போது வீச்சு என்னவாக இருக்கும்? மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்குமா? த்ரீ பை பை ஃபோர்ன்றது இதுக்குள்ளே அடங்குமான்னா அடங்காது. அப்போ இந்த த்ரீ பை பை ஃபோர் பார்த்தீங்கன்னா not belongs to minus pi by two comma plus pi by two. அப்போது இதுக்குள்ளே அடங்குற மாதிரி இதை நம்ம பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது என்ன ஆகும்? Tan inverse into tan into பிரித்து எழுதும் போது பை மைனஸ் பை பை ஃபோர்னு எழுதலாமா?
ஏன்னா இப்போ இங்கே பைனுக்கு ஒன்றுக்கு தான் அர்த்தம். பை இன்ட்டு ஃபோர் ஃபோர் ஆகுமா? Four pi one into pi minus minus போட்டுக்கலாம். Pi divide by one into four four. அப்போது இது லெஸ் பண்ணும்போது த்ரீ பை டிவைட் பை ஃபோர்னு வருமா? சேம் இங்கே இருக்கிறது இங்கே பிரித்து எழுதிருக்கலாமா? பிரித்து எழுதியிருக்கோம். நெக்ஸ்ட் பாருங்கள், இந்த டேன் இன்வர்ஸ்ன்றது அப்படியே வரும். இப்போ இதுக்கான ஃபார்முலா அப்படி எழுத்தும் போது நமக்கு எக்ஸ் மட்டும் தனியாக கிடைக்குமா ஐயா? அப்போது டேன் இன்ட்டு எக்ஸ் மைனஸில் இருக்க மைனஸ் பை டிவைட் பை ஃபோர்னு வருமா? ஃபார்முலா அப்படி எடுத்து எழுதும் போது இப்போது டேன் மைனஸ் டீட்டான்னா அது எப்படி எழுதலாம்? மைனஸ் டேன் டீட்டா அப்படின்னு வரும். அப்போது இந்த ஃபார்மில் வர்றதை நம்ம டேரெக்டாகவே இந்த ஃபார்மில் மாற்றி இங்கே எழுதிட்டோம். சரிங்களா? மைனஸ் பை பை ஃபோர்னுட்டு. அப்போது டேன் இன்வர்ஸ் டேன் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு மைனஸ் பை பை ஃபோர் மட்டும் கிடைக்கும். இந்த மைனஸ் பை பை ஃபோர்ன்றது பார்த்திங்கன்னா மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். சரிங்களா? பார்த்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன் பாருங்க. Third subdivision secant inverse into secant five pi divide by த்ரீன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சீக்கன் இன்வர்ஸ் அப்படியே வரும். நமக்கு சீக்கன் ஃபைவ் பை பை த்ரீ இருக்குது. இதுக்கு நமக்கு வேல்யூ தெரியாது. ஸோ இந்த மாதிரி வேல்யூ கிடையாது. அப்படின்னும் போது இப்போ சீக்கனுக்கு வந்து எதுலேருந்து எதுக்குள்ளே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து பைக்குள்ளே இருக்கும். ஆனால் அந்த ஃபைவ் பை பை த்ரீன்றது இதுக்குள்ளே அடங்காது. சரிங்களா? அப்போ இதுக்குள்ளே அடங்குற மாதிரி இந்த ஃபைவ் பை பை த்ரீயவே பிரித்து எழுதிக்கலாமா? பிரித்து எழுதும் போது என்னாகும்? சீக்கன் இன்ட்டு இதை வந்து two pi minus pi by த்ரீன்னு எழுதலாமா? பாருங்க, இப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, அப்போ ஆறு பைன்னு வருமா? மைனஸ் இங்கே ஒன்றுக்கு தான் அர்த்தம். ஒன்று இன்ட்டு பை ஒன்று பை டிவைட் பை ஒன்று இன்ட்டு மூணு மூணு. இப்போ கழிச்சா ப்ளஸ் அஞ்சு பை டிவைட் பை த்ரீன்னு வருமா? இங்கே இருக்கிறதுக்கு வந்துருச்சா? அப்போ இங்கே இருக்கிறது தான் அப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? அப்போது சீக்கன் இன்வர்ஸ் இன்ட்டு சீக்கன் இதை ஃபார்முலா எப்படி எழுதிக்கலாமா? ஃபார்முலா எப்படி எழுதும் போது ஃபார்முலா எப்படி எழுதணும்னா என்ன வரும்? மைனஸ் சீக்கன் பை பை த்ரீன்னு வரும். அதே இப்படி வர்றதை வந்து secant inverse sorry secant minus theta equal minus secant theta. இப்போ இந்த ஃபார்மில் இருக்கிறத இந்த ஃபார்மில் மாற்றி எழுதும் போது டேரெக்டாக நம்ம வந்து சீக்கன் மைனஸ் பை பை த்ரீன்னு எடுத்து எழுதிக்கலாமா?
அப்போது சீக்கன் இன்வர்ஸ்க்கும் சீக்கனுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு மைனஸ் பை பை த்ரீ மட்டும் வரும். அந்த பை பை த்ரீன்றது நமக்கு ஜீரோலேருந்து பைக்குள்ளே வரும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், fourth subdivision. Fourth subdivision sine inverse into sine into 10 கொடுத்துருக்காங்களா? இதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா, இப்போ sine inverse into sine x அப்படின்னும் போது ஈக்குவல் எக்ஸ்ன்னு வருமா? இந்த எக்ஸுன்றது பார்த்தீங்கன்னா நமக்கு மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். இந்த இடத்துல பை பை டூவோட வேல்யூ பார்த்திங்கன்னா ஒரு தோராயமாக 11/7 அப்படின்னு வருமா? அதுபடி இதை மாற்றும் போது பாருங்கள், சைன் இன்வர்ஸ் இன்ட்டு சைன் அப்படியே இருக்கட்டும். இந்த 10 இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபார்முலா படி பை பை டூ 11/7 இந்த வேல்யூ இப்படி அப்ளை பண்ணும் போது இங்கே ஒரு த்ரீ பையால் கூட்டிக்கலாம், ஒரு த்ரீ பையால் லெஸ் பண்ணலாமா? அப்போ 3 pi plus 10 minus 3 pi. இப்போது 3 plus 3 pi minus 3 pi cancel ஆச்சுன்னா நமக்கு இங்கே இருக்கிற 10 அப்படியே வந்துடுச்சா? அப்போது இப்போ பிரித்து எழுதியாச்சு. அப்போ சைன் இன்வர்ஸ் இன்ட்டு சைன், இது வந்து ஃபார்முலா படி ஒரு டேர்ம் எடுத்துக்கலாமா? ஃபார்முலா படி த்ரீ பை இந்த பக்கமும் இப்போ 10 இன்ட்டு த்ரீ பை ஒரு பக்கமாக எடுக்கும்போது 3 pi plus 10 minus 3 பைன்னு வருமா? இது ஒரு டேர்மா? அப்போது இதை ஃபார்முலா படி எடுத்து எழுதும் போது இந்த சைன் இன்வர்ஸ்ன்றது அப்படியே இருக்கும். உங்கள் உள்ள எடுக்கும்போது 10 மைனஸ் த்ரீ பை மட்டும் எடுப்போமா? இந்த சைன் அப்போது minus sine into 10 minus 3 pi எடுத்து எழுதுவோமா? இது பாருங்க, மைனஸ் சைன் டீட்டா அப்படின்னும் போது சைன் மைனஸ் டீட்டான்னு எடுத்து எழுதலாமா? அப்போ இதை மாற்றினா sine inverse into sine minus உள்ளே போகும்போது மைனஸ் 10 மைனஸ் த்ரீ பைன்னு வருமா உள்ளே கொடுத்தாங்கன்னா? அப்போ sine inverse into sine into minus உள்ளே போச்சுன்னா மைனஸ் 10 ஆகும். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஆகுமா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகுமா? ப்ளஸ் த்ரீ பை அப்படின்னு வரும். அப்போ இந்த சைன் இன்வர்ஸும் இந்த சைனும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு மைனஸ் 10 ப்ளஸ் த்ரீ பை மட்டும் கிடைக்கும். இதை வந்து ப்ளஸ் முன்னாடி மைனஸ் பின்னாடி வரமா எழுதிக்கலாம். த்ரீ பை மைனஸ் 10 வருமா? பிலாங்ஸ் டு இது மைனஸ் பை பை டூலேருந்து ப்ளஸ் பை பை டூக்குள்ளே இருக்கும். இது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு சைன் 10ஓட வேல்யூ. சரிங்களா?